அப்போ இங்கே ரெண்டு சிலை பார்த்தீங்களா? இது எம்ஜிஆரோட அப்பாவும் அம்மாவும். இவர் வந்து சாதாரணமான ஆள் இல்லை, பிரிட்டிஷ் காலத்திலேயே ஜட்ஜாக இருந்த ஆள் இவர். இது வந்து அம்மா, மேலகத்து கோபால மேனோன் இவரோட பேர். அதே மாதிரி மருத்தூர் சத்யபாமா அம்மாவோட பேர். எம்ஜிஆரோட அப்பாவும் அம்மாவும். இல்லை இங்கே வந்து அங்கன்வாடின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பத்து பதினஞ்சு குழந்தைங்க இருக்கீங்க. அப்போ குழந்தைங்க இருக்கிற டைமில் இருந்துச்சுன்னா, நீங்கள் வர்றது குழந்தைங்க இருக்கிற டைம்லனா ஏதாச்சும் சாக்லேட் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்துருங்க, சரிங்களா? லைப்ரரி இதுக்குள்ளே தான் புக்ஸ் எல்லாம் வச்சிருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இப்போ பார்க்கலாம் உள்ள என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கல்லில் ஒரு எம்ஜிஆரோட ஒரு இது பண்ணியிருக்கு, கல்லிலே கொத்தி எடுத்தது. இது வந்து வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் மோட்டர் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ மே தண்ணி இப்படியே இந்த சைட்லேயும் அந்த பக்கம் வரும். அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்க்கலாங்களா? வாங்க. பக்கம் ஒரு புலியோட ஒரு இது கொடுத்துருக்கு, புலியோட ஒரு படம் கொடுத்துருக்கு. அந்த மூஞ்சி மட்டும் கொடுத்துருக்காங்க. இதுதான் லைப்ரரி. நல்லா சூப்பர் ஒரு அருமையான டோரெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, பெரிய டோரு. இப்போ நம்ம தலைவர் ஃபோட்டோ இங்கே இருக்குது. இவர் தான் இதை ரீஒர்க் பண்ணி இந்த மாதிரி பண்ணவர் சைதை துரைசாமி. இங்கே பாருங்க, இந்த சைடில் ஒரு எம்ஜிஆர்னு ஒரு இது பண்ணிட்டு அதுக்குள்ள புக்ஸ் வைக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. மேலெல்லாம் சூப்பராக, என்ன சொல்றது, ஒரு டிஃப்ரெண்டாக ஒரு வெரைட்டியாக பண்ணியிருக்காங்க. நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. புக்ஸ் இவரோட கதை கதைன்னு நினைக்கிறேன். தமிழ் எனக்கு படிக்க தெரியாது. தமிழ் பேசுவேன் கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் தமிழ் படிக்க தெரியாது. பார்த்தீங்களா புக்ஸ் எல்லாம் நிறையா இருக்கு. வாங்க வந்து படிங்க புக்ஸ் எல்லாம்.
தம்பியை நான் படித்தேன் காஞ்சியிலே நேற்று அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை.